ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்பிளேல பாருங்கள். ரிஷப லக்னம் வந்து நீங்கள் டாப் அந்த அந்த டுவெல் பாக்ஸஸில் வந்து டாப்பில் லெஃப்ட்லேருந்து ரைட் போனீங்கன்னா தேர்ட் ஹவுஸ், மூன்றாவது வீடாக இருக்கும். ஸோ ரைட்லேருந்து லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்டாக தெரியும். அதான் ரிஷப லக்னம். லான் போட்டிருக்கோம், இல்லை ஸ்லாஷ் போட்டிருக்கோம், இல்லை அசனன் இங்கிலீஷில் போட்டிருக்கோம். நான் மூணுமே கொடுத்துருக்கேன், ஒரு ஐடியாக்காக கொடுத்துருக்கேன். அதான் ரிஷப லக்னம். நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்துட்டீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, எந்த லக்னத்தில் பிறந்தாலும் நம்ம கார்னர் பாக்ஸில் தான் ஒன் டூ த்ரீ போடுவோம். கிடையாது. ரிஷப லக்னம் நீங்கள் ஜனனம் எடுத்துட்டீங்கன்னா அதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஹவுஸ். அங்கேருந்து தான் ஒன் கால்குலேட் போட்டோம், அங்கே தான் ஃபர்ஸ்ட் ஹவுஸ். அதுக்கு அடுத்து செகண்ட் ஹவுஸ். அப்போ அப்படியே கிளாக் வைஸில் போட்டிங்கன்னா டுவெல் ஹவுஸும் ஃபில் ஆகிடும். ரிஷப லக்னமே ஒரு அதிர்ஷ்டம் தான். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு லக்ஷ்மியுடைய அருள் உள்ளவங்கன்னு அர்த்தம், குபேரனுடைய அருள் உள்ளவங்கன்னு அர்த்தம். பணம், ரிஷபம்னாலே சுக்கிரன் காலச்சக்கரத்துக்கே அது செகண்ட் ஹவுஸ். பணம் தான், மணி தான் மெயின் மோட்டிவே. பணம் சம்பாதிக்கிறது, பணக்காரனாக வருது, பணம் இருக்கிறது, அது பொதுவாகவே அந்த அதிர்ஷ்டம் வருது. ரிஷப ராசியை கூட பார்த்துருக்கோம், ரிஷப லக்னத்தையும் பார்த்துருக்கோம். நீங்கள் கேட்கலாம், ஒருத்தருக்கு என்ன கேட்டார், ரிஷப ராசியில் பிறந்த எல்லாருமே இப்போ ஒருவேளை பிச்சைக்காரனே கிடையாதா, இருக்க மாட்டாங்களா? இருப்பாங்க. பிச்சைக்காரனே இருந்தால் கூட அவன் கை நீட்டினா அவனுக்கு பணம் விழும். அதுதான் அந்த ராசியுடைய ஒரு தன்மை. ஸோ ரிஷபம் அப்படிங்கிற லக்னத்தில் ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு முதல் ஆதாரமாக இருக்கிறது என்னென்னா, கையில் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பொருள் இருக்குது, கையில் ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது, அவங்களுக்கு சாப்பாடுக்கு பஞ்சம் இல்லை, அவங்களுக்கு வந்து கையில் பணம் இருக்குது, ஏதோ ஒரு வகையில் நல்லா இருக்குது. ஆனால் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, சுக்கிரன் நல்லா இருக்காரா? ஏன்னா சுக்கிரன் வந்து இங்கே மல்டி ரோல் ப்ளே பண்ண போகிறாரு. ஏன்னா இப்போ நான் சொல்கிறேன், ப்ரொஃபஷனல் லைஃப், உங்களுடைய இன்கம் லைஃப், உங்களுடைய பர்சனல் லைஃப், ப்ளஸ் உங்களுடைய ஹெல்த் லைஃப், நாலு விஷயத்தை பார்க்குறோம். ரிஷப லக்னத்தில் பிறந்தால் முதல்ல சுக்கிரன் நல்லா தரவாக செக் பண்ணி, ஏன்னா சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அந்த லக்னத்தையே காப்பாற்றுவார். அவர் சரியில்லைன்னு சொன்னோம்னா அதிர்ஷ்டத்தை குறைச்சிக்கிட்டே போகிறாருன்னு அர்த்தம். மினிமம் பத்தாவது கொடுத்துருவாருன்னு வச்சுங்க, மினிமம் பத்து பர்சன்ட். பட் ஹண்ட்ரட்ல மேக்ஸிமம் எவ்வளோ ரைஸ் பண்ண முடியுன்றது சுக்கிரனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஏன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்து அந்த புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை தான் மெயினாக ரோல் ப்ளே பண்ணும். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு ஃபிஃப்த் ஹவுஸ் லார்டு, பஞ்சமாதிபதி, அவர் தான் பூர்வ ஜென்ம புண்ணியெல்லாம் வச்சிருக்கீங்களான்னு காமிச்சிரும். சனி வந்து மெயின் யோக கிரகம். சனி கெட்டே போகக்கூடாது. ரிஷபத்துக்கு சனி வந்துட்டாருன்னா நல்ல பொசிஷனில் இருக்காருன்னு சொன்னோம்னா சுக்கிரனும் நல்லா இருக்காரு, புதனும் நல்லா இருக்கா, போதும். அந்த மூணே உங்களை வந்து இந்த சார்ட்டை வந்து எக்ஸ்ட்ரானே காப்பாற்றும். ரிஷப லக்னம் வந்து ஃபுல்லாக லைஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மணி, பேர், புகழ், நல்ல பணக்கார பிஸ்னஸ் மேன் எல்லாம் அந்த சுக்கிரன் தான். சுக்கிரன் எங்கே இருக்கக்கூடாது, ரிஷபத்தில் பிறந்து சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள்னு சிலது இருக்கு இல்லையா? இங்கெல்லாம் இருந்து இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா அந்த எயித் ஹவுஸில் குறிப்பாக வந்து தனுர் வீடு வந்து ரிஷபத்துக்கு எட்டாவது வீடாக வந்துடும், குருவுடைய வீடு. நிறைய பேருக்கு இதை பார்த்துருக்கேன். குரு சுக்கிரன் பரிவர்த்தனைலாம் பண்ணியிருக்கோம். அதுவும் ஆறு எட்டில் பரிவர்த்தனை பண்ணியிருக்கோம், ஒன்று எட்டில் பரிவர்த்தனை பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பரவாயில்ல, காம்ப்ரமைஸ். இதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் ஆகுதுன்னு அர்த்தம். குரு சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸ். ஏன்னா ரெண்டுமே பொருளாதாரத்துக்கு முக்கியமான கிரகம். ஸோ சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது. சுக்கிரன் வந்து அந்த ரிஷபத்தில், ரிஷபம் தான் முதல்ல குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரம். இந்த சுக்கிரன் எப்படியாவது நைன்த் ஹவுஸில், டென்த் ஹவுஸில், லெவன்த் ஹவுஸில் உச்சம் அடையலாம். இல்லைனா செகண்ட் ஹவுஸில் இருக்கலாம், ஃபர்ஸ்ட் ஹவுஸில் இருக்கலாம். த்ரீ கூட பரவாயில்ல, ரிஷபத்துக்கு பரவாயில்ல. கடக வீட்டில் சுக்கிரன் நிறைய பேருக்கு சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை பண்ணியிருக்கோம். ஃபோர்த் ஹவுஸ் சுக்கிரன் பரவாயில்ல. அஞ்சில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் புதன் கூட இருந்துட்டாருன்னா ஆதாயம் தான் உங்களுக்கு. சில பேருக்கு புதன் ஆறில் இருக்கும், சுக்கிரன் அஞ்சில் இருக்கும், பரிவர்த்தனை பண்ணியிருக்கோம்.
இதெல்லாம் கூட ப்ளஸ் தான். சில பேருக்கு புதன் சுக்கிரன் ஒன்றா சேர்ந்துருக்கும், ஃபர்ஸ்ட் ஹவுஸ்லேயோ செகண்ட் ஹவுஸ்லேயோ ஒன்றா சேர்ந்துருக்கும், அதுவும் ப்ளஸ் தான். செவன்த் ஹவுஸில் புதன் சுக்கிரன் இருக்கிறது கூட பரவாயில்ல, நல்ல காம்பினேஷன். ஸோ சுக்கிரன் வந்து மேக்ஸிமம் ஒரு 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 தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டாக ஸ்கோர் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குது, வேலைன்னு ஒன்று இருக்குது, வருமானம் ஒன்று இருக்குது, உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குது, உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, ஒரு முயற்சி எடுத்தால் ஒரு சக்ஸஸ் வருது, நாலு பேர் மத்தியில் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்குது, குடும்ப வாழ்க்கையை ஓரளவுக்கு அதை காப்பாத்துதுன்னு அர்த்தம். இந்த சுக்கிரன் எக்காரணத்தை கொண்டும் கேதுவோட சம்மந்தப்படக்கூடாது. ராகுவோட சம்மந்தப்பட்ட ஒரு கேரக்டர், கேதுவோட சம்மந்தப்பட்ட ஒரு கேரக்டர். ராகு வந்து மல்டிபிள். சுக்கிரனை வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து மாயாஜால ஆசைகளில் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் ராகுவோட சுக்கிரன் சம்மந்தப்பட்டுச்சுன்னா. கேதுவோட சுக்கிரன் சம்மந்தப்பட்டுச்சுன்னா எதுலேயுமே ஆர்வமே இருக்காது, எதுவுமே வேண்டாம் வேண்டாம்னு நினைக்கக்கூடிய எண்ண அதிர்வுகளை வந்து ரொம்ப அதிகரிக்கும். இதுவும் சுக்கிரனுடைய ஒரு விசேஷம். ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு வைரம் மாதிரி, வைரம் வந்து அப்படியே ஜொலிக்கணும், அதில் வந்து தோஷம் இருக்கக்கூடாது. வைரம் வந்து அப்படியே ஒரு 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 பக்கவாக இருக்கணும், அப்போ தான் அதுக்கு வந்து ஒரு லக் இருக்குது. அந்த வைரம் ஏதாவது ஒரு உடஞ்சிருக்கு, கீறல் இருக்குது, கருப்பு இருக்குது அப்படின்னா அது தோஷம். அது மாதிரி தான் அந்த ராகு கேதுவோட சுக்கிரன் சேரக்கூடாது. சுக்கிரன் வந்து ஒரு சுபர், அது சுபத்தன்மையோடு இருக்கணும், சுபர் வீட்டில் இருக்கணும். புதனோட இணைஞ்சா நல்லது, அது ஒரு பெரிய யோகம், அது ராஜயோகமாக மாறிடும். ஸோ சுக்கிரனை கரெக்டாக செக் பண்ணுங்கள். ரிஷப லக்னமாக இருந்தால் ஃபஸ்ட் நீங்கள் செக் பண்ணது சுக்கிரன் தான்.